பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அப்பத்தி காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், தர்ம வீரர் காமராஜர் புகழ், ஏழை பங்காளர் காமராஜர் புகழ், படிக்காத மேதை காமராஜர் புகழ்.
ஒரே நிமிஷம் நில்லுங்க. அவசரம்லாம் ஒண்ணும் இல்ல, அவசரம் ஒண்ணும் இல்ல. கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க, எல்லாரும் போட்டோ போட்டு விடுங்க. அண்ணா அப்படி நில்லுங்க, அண்ணா நில்லுங்க, அண்ணா நில்லுங்க அப்படி.
அண்ணன் ஹரிநாடார்.
வாழ்க! வீர வணக்கம்! வாழ்க! வாழ்க! வீர வணக்கம், வீர வணக்கம்! அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம்! அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம்!
ஆனந்தனே,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! வீர கடவுளுக்கு வீர வணக்கம்! வீர கடவுளுக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்!
நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வீர வழிபாடு தினம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டின் எல்லையில் இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பணியில் ஒரு போர் வீரனாய் இராணுவத்தில் உள்ள இராணுவ வீரர்கள் இறக்கும் பொழுது இந்த நாடே அவர்களை கொண்டாடுகிறது. அதே போல நாடார் மக்களின் பாதுகாவலர்களாக, நாடார் மக்களின் பாதுகாப்பிற்காக தனது இன்னுயிரை நீத்த அண்ணன் வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். மான் தமிழக முதல்வர் அவர்கள் நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலையையும் அவருக்கு மணிமண்டபத்தையும் தமிழக அரசு அமைத்து தர வேண்டும். இது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவே கோரிக்கையாக இந்நாளில் நாங்கள் வைக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.